இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயார் இணை வைத்ததாக கூறும் இப்லீஸ் விளக்க உரை.
ஹத்ரத் அஷ்ஷேக் ஜலீல் முஹியத்தீன் காதிரி, ஹத்ரத் இஹ்சான் இக்பால் காதிரி.
என் உம்மா இணை வைப்புல மௌத்தா போனாங்க, என் உம்மாக்காக நான் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், இதுக்கு அனுமதி தருவாயா என்று கேட்ட நேரம் அல்லாஹ் அனுமதி தர மறுத்து விட்டான். இதை நினைத்து அழுகிறேன் என்று சொன்னார்கள். சுற்றி இருந்த சஹாபாக்கள் எல்லாம் அழுது விட்டார்கள். என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? இணை வைப்பிலே இருந்த உம்மா சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஆசைப்பட்டார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் உண்டு. ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் ஷரீஃப் அடிப்படையில் யாராவது ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒரு விஷயத்தை அவர்கள் சொன்னாங்க என்று சொல்லிவிட்டா, அப்படி மன்சூப் பண்ணிவிட்டா, அவர் நரகத்துல அவருக்காக இடத்தை தேடி வைக்கிற மாதிரி ஒரு கருத்து. இப்ப இந்த மனிதன் ஒரு ஹதீஸ் ஒன்று பேசுறாரு பாருங்க, எந்த அளவுக்கு தவறான கருத்தை ஹதீஸ்ல இல்லாத வார்த்தை ஹதீஸ்ல இருக்குது மாதிரி எப்படி சொல்லி காட்டுறான் என்று பாருங்க. யா அல்லாஹ், என்னுடைய தாயார் இணை வச்சுட்டு மௌத்தா போனாங்க, அப்படி இந்த ஷிர்கு செஞ்சுட்டு மௌத்தா போனாங்க. மஆதல்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வார்த்தை ஹதீஸ்ல எங்கேயுமே இல்ல, இவருடைய சொந்த கருத்து. இப்ப சொல்ற வார்த்தையை பாருங்க, அதுவும் இமோஷனலா ஆட்களுக்கு ஒரு இமோஷன் ஒன்று காட்டிட்டு ஒரு உண்டாக்கிட்டு இப்படி ஒரு அக்கறை காட்டுற மாதிரி பேசுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களாம், யா அல்லாஹ், என்னுடைய தாயார் இணை வச்சுட்டு மௌத்தா போனாங்க, ஷிர்கு செஞ்சுட்டு மௌத்தா போனாங்க, அதுக்காக பாவம் மன்னிப்புக்காக எனக்கு நீ உத்தரவை கொடுப்பாயாக. அல்லாஹ் உத்தரவு கொடுக்க சுத்தி நான் அழுந்து கொண்டு இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொல்றார். வேற ஹதீஸ் ஷரீஃப்ல, முஸ்லிம் ஷரீஃப்ல வருது, அபு தாவூத் ஷரீஃப்ல வருது, இந்த வார்த்தை எங்கேயுமே இல்ல. இதுக்காகத்தான் நான் அல்லாஹ் தாலா கிட்ட உத்தரவை கேட்டேன், because she committed ஷிர்க், இணை வச்சாங்க என்று. இப்ப ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொல்லிட்டு நரகத்துல இவருக்காக இவர் ஒரு இடத்தை தேடுறான். தௌபா செஞ்சுட்டு வர வேணும், இல்லாட்டி நரகவாதியாத்தான் இவர்கள் இருக்க வரும். ரெண்டாவது விஷயம், அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான், இன் அல்லாஹ் லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி. அல்லாஹ் தாலா ஷிர்க மட்டும் மன்னிக்க மாட்டான், அதை தவிர என்ன பாவம் என்றாலும் அல்லாஹ் தாலா மன்னிப்பான் என்று. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல குர்ஆன் இருக்கப்பட்டுச்சு. அப்ப ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் மஆதல்லாஹ், இந்த மூதேவி சொன்ன கருத்துப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் ஷிர்க் செஞ்சு இருந்தா அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுக்கு மாற்றமா போனாங்க தானே. ஏன் அல்லாஹ் சொல்றான் நான் மன்னிக்கவே மாட்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்க்குக்காக மன்னிப்பு கேட்கறாங்க. இப்ப குர்ஆனுக்கு மாற்றமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க என்று ஒரு கருத்தை கொடுக்கிறான். இது உலமாக்களா மடையன்களா ஜாஹில்கள் இந்த மாதிரி தவறான கருத்தை கொடுத்து பேசுறது. மத்த பல கிதாப்ல இருக்கி, அதே போல தஃசீர்ல கூட வருது. ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜாஹிலியாவுடைய காலத்துல உள்ள பாவத்தை விட்டு என்னுடைய தாய் தகப்பன் தூய்மையா இருந்தாங்க. இப்ப ஜாஹிலியால உள்ள பாவங்கள் ஜினா, கன்சூமிங் ஆல்கஹால், அதை விட பெரிய பாவம் என்ன இருந்துச்சு? ஷிர்க்ல இருந்தாங்க, குஃபர்ல இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்றாங்க, அவங்க ஜாஹிலியாட காலத்துல உள்ள பாவத்தை செய்ய இல்ல, அதை விட்டு தூய்மையா இருந்தாங்க. இப்ப ஷிர்கை விட அதிகமான பாவம் என்ன? இது அர்த்தம் அவங்க ஷிர்க் செய்யவே இல்ல, குஃபர் செய்யவே இல்ல.
ஆனால் ஹதீஸ்ல இப்படியும் வந்திருக்கி அப்படியும் வந்திருக்கி. இந்த மாதிரி நேரத்துல தான் உலமாக்களுடைய கருத்து தேவை. உலமாக்கள் எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் தபாரக வ தஆலா இது விருப்பப்பட இல்ல. யாராவது ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தாயார் பாவம் செஞ்சாங்க என்று நினைக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா விருப்பப்படல. அதுக்காக இதுக்கு உத்தரவை கொடுக்கல.
இப்ப எப்படி ஹதீஸ்ல இல்லாத ஒரு வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொல்லிட்டு ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாயாரை நரகவாதி என்று இந்த மூதேவி சொல்றான். இந்த மாதிரி உலமாக்களா இருந்துட்டு மேடையில வந்து பேசுறவங்களை அடிச்சு விரட்ட வேணும், தௌபா செய்யாட்டி இவங்களை அடிச்சு விரட்ட வேணும். இந்த மாதிரி ஆட்களை கொண்டு தான் இன்றைக்கு நாங்க உலகத்துல அழிவை காண்றோம். அல்லாஹ் தபாரக வ தஆலாவுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முபாரக்கான தாயார் சையதா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய முபாரக்கான தகப்பன் சையதுனா அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல இல்லையா? என்னுடைய தாய் தகப்பன் வரைக்கும் அல்லாஹ் தாலா என்னைய தூய்மையான லாயின்ஸ் ஆஃப் the fathers, அதே போல தூய்மையான வூம்ஸ் ஆஃப் the mothers வச்சுட்டு தான் அல்லாஹ் தாலா என்னை அனுப்பியிருக்கிறான் என்று குர்ஆன்ல இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன் இருக்கு, முஷ்ரிக்கின் நஜிஸ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தாய் தகப்பனை மட்டும் இல்ல, அத்தனை ஃபோர் ஃபாதர்ஸும் ஃபோர் மதர்ஸையும் அவங்க தூய்மையாங்க என்று சொல்றாங்க. இப்ப இங்க கூட நீங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுக்கு மாற்றமா போனாங்க என்று சொல்ல வாரீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மாஃபிரத்து யா சாபுல் உதர்ரிஸ் பி ஞாபகம். இப்பொழுது சங்கைக்குரிய மௌலவி இசான் மௌலவி ஹசரத் அவர்கள் ஒருவனை பற்றி அவனுடைய வாதத்தை பற்றி மறுத்து பேசினார்கள். ஹபீப் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய சொன்னதாக ஓதனா ஷேഖ் மாபெரும் குத்துபாய ஓதாய ஷேகுல் அக்பர் நாயும் அவர்கள் பைத்தாக சொல்லியிருக்கிறார்கள். அதை செய்து முகமது புகாரி தங்க நாயம் அல்லா தஆலா சொல்கிற நேரத்தில் சொல்கிறார், என்னுடைய குடும்பம் என்னுடைய பிள்ளை என்று தெரிந்த பிறகும் ஒருவனுக்கு அவர் மேலே மரியாதை வரவில்லை என்று சொன்னார். என்னுடைய பிள்ளை என்று தெரிந்த பிறகும் ஒருவருக்கு அவர் மேலே மரியாதை வரவில்லை என்று சொன்னால் ஒன்று அவன் முனாஃபிக்காக இருப்பான், அல்லது ஜினாவில் பிறந்திருப்பான், அல்லது அவன் உம்மா அவனை ஹைலு நேரத்தில் ஹராமாக்கப்பட்ட நேரத்தில் சுமந்திருப்பார். இந்த மூன்றுக்காக ஒன்றுதான் என்னுடைய பிள்ளை என்று தெரிந்த பிறகு அவனுக்கு அவன் மேலே உகப்பு வராதுன்னு சொல்லிக்கிறான். எப்படி ரோட்டில் போகிறோம், யாராவது வந்து இவங்க தெரியுதா, இவங்க மூலனா மூலனோன்னு மரியாதை கொடுத்து வந்து அப்படியா இன்னும் வரணும். சாதாரணமாக பார்க்குறோமே, நம்ம கூட்டாளி மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். போகிற நேரத்தில் ஒரு ஆள் கேட்குறாரு, இவங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டு என்ன இருக்கா, அவர் மகன். அப்படியா, அப்படியே மகனா, பேரன்றோடனே பேரனா, இங்கே எப்படி மகள் புள்ள பேரனா மகன் புள்ள பேரணுன்னு வருது, அப்படி வரணுமே. வரலன்னா அந்த நட்பு உண்மையான நட்பு இல்லை, கள்ள நட்பு. அதோடு மட்டுமில்லை, இவனை போல கீழாபுன்னார் நரகத்து நாய்கள்லாம் உள்ள எழுபத்தி ஆறில் போன ஹபீப் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உள்ள வாப்பா உள்ள ஜியாரம்லாம் இருந்துச்சு, கட்டி வச்சிருந்துச்சு இருந்து. அங்கே போய் நீ யார் ஜியாரத்து பண்ணுற நேரத்தில் அங்கே சவுதியில் வந்து வந்தவன் அந்த மதீனா யூனிவர்சிட்டியில் போயிட்டு திரிறாங்கள, அவளை போய் இந்தியா சேர்ந்த ஒருத்தன் கேட்டான், ஷேக் ஷேக் மாத்த கபல் இஸ்லா இஸ்லாத்துக்கு முன்னே மூத்தா போன அவருக்கு போய் கையேந்திக்கிட்டு இருக்கிறியா வாங்கிட்டியான்னு சொன்னான். நான் துவா வாங்கி முடிச்சேன்னு சொன்னேன், ஏடா மாவனே இது வரைக்கும் நான் நினச்சேன் அல்லா தான் வளர புத்திசாலி, மலையாளத்தில் பேசுறான், அல்லா தான் ரொம்ப நிரப்பமான புத்திசாலின்னு நினச்சேன், இப்போ இங்கே வந்தவொன்னே தெரியுது அல்லாவோட புத்திசாலி ஒருத்தன் இருக்கிறான்னு எனக்கு இப்போ எனக்கு தெரியுதுண்ணே. அஸ்தகுருல்லா அஸ்தகுருல்லா பொடின்னு சொன்னோன்னு என்ன சொல்லி என்ன சொன்னேன், அட அறிவு கெட்டவனே, குரான் உனக்கு இறங்குச்சா உங்க அப்பனுக்கு இறங்குச்சா எவனுக்கடா இறங்குச்சே? ம் ஹபீப் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவளுக்கு தானடா இறங்குச்சு. அவளுக்கு ஆர்டர் போட்டான் எப்படி, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், காஃபிர்களுக்கு எதிர்த்து பேசுங்க, குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு சொல்லுங்கண்ணா, குர் ரப்பி சித்னி இல்மான்னு சொன்னான், குர் ரப்பி ஃபிர் வரஹம் அந்த கைரு ராஹிமின்னு சொன்னான். அது போல குர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ஹபீபே முகமதே நீங்க சொல்லுங்க என்னுடைய இறைவனை இந்த ரெண்டு பேர் மேல ரஹமத் செய், நான் பப்பாவாக சிறு குழந்தையா இருந்த பொழுது எப்படி என் மேல கருணையா இருந்தாலும் அதே போல நீ ரஹமத்தி செய்யணும். அல்லாஹ் தாலா அந்த ரெண்டு பேருக்கு துவா செய்யறத ஹபீப் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்டர் உத்தரவு போட்டிருந்தான். ஹபீப் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா துவா கேட்டாலும் நம்ம கேட்கற சுன்னத். அல்லாஹ் தாலா ஆர்டர் போட்டினா குர் குல்லுண்டா இவனுக்கு சொல்லலை, இவன் அப்பனுக்கு சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஆர்டர் போட்டா நீங்க சொல்லுங்கண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு அப்புறம் ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா சொல்லி அவங்க கேட்டாங்க. காலாடங்களும் நேர அடங்களும் அஞ்சு நேரம் தொழுகப்பட்டு கேட்டாலடா அந்த தாய் தகப்பருக்கு நான் ஒரு நேரம் வந்து கேட்கறது நீ சொல்ல, நீ மனிதனாடா, நீ நாயோட கேடு கட்டுவோண்டா, டேய் நீ அற்ப சம்பளத்துக்கு துனியா கவனிங்க வந்து படிக்க வந்தீங்களா? மலையாளத்தை ஈமான் தான் உண்மையான ஈமான். இவன் அப்படி இல்லை, இவன் நஜிதி சைத்தான், கருணை சைத்தான் இவன் தான் என்று சொல்லி சொன்னான். இப்போ இவன்கிட்ட கேளுங்க. அதோட மட்டும் இல்லை, குரான்ல அல்லாஹ் ஜலிசான சொல்றான், எப்படி சொல்றான், மோமினான ஆண்களுக்கு சொல்லுங்க, பார்வையை தாழ்த்துங்க, சைட் அடிச்சுட்டு தெரியாதீங்க, குட்டிகளை சைட் அடிச்சுட்டு தெரியாதீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்றான். மோமினான ஆண்களுக்கு சொல்லுங்க, அதை போல மோமினான பெண்களுக்கு சொல்லுங்க. ஆ ஆண்களை பார்த்து இப்படி கண்ணை உருட்டிட்டு தெரியாதீங்க, பார்வையை தாழ்த்துங்க, அது உங்களுடைய கண் உங்களை கற்பொழுக்கத்தை பாதுகாக்கும்னு சொல்றான். அப்படி இருக்கிற நேரத்தில் அதை போல இவன் சொல்ற மாதிரி இந்த கீழாபு நார் நரகத்து நாய் பேசுற மாதிரி ஒரு சிஸ்டமாக இருந்தா என்ன சொல்லிப்பாங்க? அப்படி எப்படி வந்தீங்க? யார் யாருடைய தாய் தகப்பர்கள் ஈமான் கொண்டு இஸ்லாத்தில் மறைச்சார்களோ அந்த மக்களுக்கு சொல்லுங்க, எப்படி என்னுடைய ரொம்ப என்னுடைய தாய் தகப்பருக்கு ரஹமத் செய்யு கேட்க சொல்லுங்க. அப்படி இல்லாம குல்லுன்னு சொல்லி நீங்க சொல்லுங்கன்னு சொல்றதுனால அப்ப அல்லாஹ் தாலாவே எப்படி அல்லாஹ் தாலாவே நாய் சொல்ல ஆர்டர் போட்டுக்கிறான் கேட்கறதுக்கு. அந்த சீதேவி கேட்டா இன்னைக்கு நாம எங்களை கேட்குறோம்.
அப்படிக்கக்குள்ள தாய் தகப்பனை பார்த்து இப்படி பேசுறானே, இவர் மூமினா முனாபிக்க உடனே சொல்றான். அரபி தெரிஞ்சவனா ஆலிம் சாவா? அரபி தெரிஞ்சவனா? ஆ, யகூதிக்கு அரபி தெரியும். அதோடு மட்டும் இல்லை, நல்ல அழகா குரான பாடமாக்கி சொல்லுவான். அரபி தெரிஞ்சவங்களாம் ஆலிம் சா இல்லை, ஐநில்ல அரபியை தெரிஞ்சிருக்கணும். முதல்ல இவனுக்கு ஐநில்ல அரபிண்டாவே என்னன்னு தெரியாத. எங்க குழந்தைகளுக்கு தெரியும் ஐநில்ல அரபிண்டா யாரு? ரப்பு. ரப்ப தெரிஞ்சவன் தான் உலமா வரணும். சொன்னால நாய் சொல்லாலும் வைனலி வைனலி உம்மத்தி மின் உலமாய் சூ, என்னுடைய உம்மத்துக்கு பிடிச்ச கேடண்ட கேடெல்லாம் கெட்டு போன உதவித்தனமான சீரழிஞ்சு போன இந்த ஆலிம் சாக்களுக்கெல்லாம் வந்து அதை போல இவன் உலமாயில்ல உலமாய் சூ நடிக்கிறான், பசப்புறான். நாயா உன்னுடைய தாய் தகப்பனா அப்படி இருக்கும் நடி. எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ நாயா நீ ஒன்றும் பேசணும்னு தேவையில்லை, எங்களுக்கு தெரியும். நான் இந்த நாய்க்கு சொல்லலை, இந்த நாயுடைய பேச்சை கேட்டு ஆடி போயிருக்கிறானுல.